சுவாமியினுடையதான ஆலயம்தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை விட்டா கணபதி அக்ரஹாரம்ங்கிற க்ஷேத்திரம், அந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். இன்னைக்கும் கணபதி பிரசன்னமா நம்ம உணரலாம் அந்த க்ஷேத்திரத்துக்கு போனாக்க. கணபதி அக்ரஹார மூர்த்தியை சொல்லும் பொழுது அந்த ஊர்ல, அந்த தெருவுல, அந்த ஊர்ல இருக்கிறவாள்லாம் முரட்டு பிள்ளையார் இவர் அப்படின்னே சொல்லுவா, செல்லமா சொல்லுவா, முரட்டு பிள்ளையார் இவர் அப்படின்னு. அந்த க்ஷேத்திரத்துல என்ன விசேஷம்னு கேட்டா, நம்ம எல்லாம் என்ன பண்றோம், ஆத்துல பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறோம், சதுர்த்திய உற்சவத்தை ஆத்துல கொண்டாடுறோம், அந்தந்த கோவில்கள்ல விசேஷமா கொண்டாடுவோம். நம்ம நம்ம எல்லாருமே ஆத்துல கணபதியை பூஜை பண்றோம் சதுர்த்தி அன்னைக்கு. ஆனா அந்த ஊர்ல மாத்திரம் யார் ஆத்துலயும் சதுர்த்தி பூஜை பண்ணவே மாட்டா, எல்லாருமே கோவில்ல தான் பண்ணணும். ஆத்துல கொழக்கட்டை பண்ணி அந்த கொழக்கட்டை எடுத்துட்டு போய் கோவில்ல போய் பகவானுக்கு நைவேத்தியம் தான் பண்ணணுமே தவிர்த்து தனித்தனியா ஆத்துல கொழக்கட்டை செய்யக்கூடாதுங்கிறது இன்னைக்கும் அந்த ஊர்ல இருக்கிற வழக்கம். இன்னைக்கும் அந்த ஊர்ல, தஞ்சாவூர் ஜில்லா அது, அந்த க்ஷேத்திரத்துல கணபதி அக்ரஹாரத்துல யாருமே பிள்ளையாருக்கு ஆத்துல தனி பூஜை பண்ண மாட்டா சதுர்த்திக்கு. ஏன்னாக்க அது என்ன அப்படின்னா, அந்த க்ஷேத்திரத்துல சர்வ சைத்தன்ய மூர்த்தியா கணபதி இருக்காராம், எல்லா ராத்துக்கும் அவர் காவலா இருக்காராம். அதனால தனித்தனியா ஒத்தும் ஆத்துல பூஜை பண்ண வேண்டாம், இங்க வந்து தரிசனம் பண்ணினாலே போருங்கிறது கணபதியினுடைய உத்தரவு. ஒரு பாட்டி என்ன பண்ணினாலா, ரொம்ப வருஷங்கள்லாம் ஆகல, ஒரு 40 வருஷம் முன்னாடிதான் ஒரு பாட்டி என்ன பண்ணினானா, அது என்ன எல்லாருமே கோவிலுக்கு போறது, கோவிலுக்கு போனாதான் பிள்ளையார் ஏத்துப்பாரா, ஏன் ஆத்துல இருந்து பண்ணினா பிள்ளையார் ஏத்துக்க மாட்டாரா அப்படிங்கறத சோதிச்சு பார்ப்போமே. நமக்கு எப்பொழுதுமே என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு விஷயத்தை பெரியவா சொல்லியிருக்கா அதை ஃபாலோ பண்ணுவோம்னு சொன்னா நம்ம பண்ண மாட்டோம். அதனால ஏன் எதுக்கு, ஏன் அப்படி பண்ணினா என்ன ஆகும், அந்த மாதிரி ஒரு கேள்விகள்லாம் மனசுக்கு தோணுறது. கொஞ்சம் தைரியமா இருக்கிறவா என்ன பண்ணுவா, பண்ணித்தான் பார்ப்போமேன்னு சொல்லி பண்ணுவா. ஆனா அடிபட்டா மாத்திரம்தான் ஏன் பண்ணப்படாதுன்னு பெரியவா சொல்லியிருக்காங்கிறது நமக்கு தெரியறது. அந்த பாட்டி என்ன பண்ணினாலா, எல்லாரும் கோவிலுக்கு போகட்டும், நான் ஆத்துலயே தான் பூஜை பண்ண போறேன், நான் கோவிலுக்கு போக போறது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வீடு இன்னமும் பார்க்கலாம் அந்த ஊர்ல. அந்த பாட்டி என்ன பண்ணினாலா, கொழக்கட்டை எல்லாம் வச்சு ஆத்துலயே பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணினாளா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, கொழக்கட்டை எல்லாம் வெந்துடுத்தான்னு எடுத்து பார்க்கும் பொழுது கொழக்கட்டை எல்லாம் தேளா இருந்துதான். அந்த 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 அன்னைக்கு அத்தனை கொழக்கட்டையும் கொழக்கட்டை இல்லாம அத்தனை கொழக்கட்டையும் தேளா எடுத்தான். அப்புறம் பாட்டி அதை அடிச்சுண்டு கணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டு, சுவாமி தெரியாத அபச்சாரத்தை பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்கோன்னு பிரார்த்தனை பண்ணிட்ட உடனே தான் அந்த தேடெல்லாம் கொழக்கட்டையா மறுபடி ஆச்சுன்னு இன்னைக்கும் அந்த ஊர்ல கேட்டாக்க சொல்லுவா. அந்த அளவுக்கு சாநித்தியமுள்ள கணபதி அவர். அந்த க்ஷேத்திரத்துல போய் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னாக்க அத்தனையும் நடக்கும். இன்னைக்கும் பிரத்யக்ஷமா கணபதியை உணரக்கூடிய க்ஷேத்திரம் அந்த கணபதி அக்ரஹார மூர்த்தி, அங்க இருக்கிற மகா கணபதி. அது மாத்திரம் இல்லாத ஏன் அந்த ஊர்ல பிள்ளையார் வந்தார்னு கேட்டாக்க, சுவாமி மலையில சுப்பிரமணியர் என்ன பண்றார், பரமேஸ்வரன் கிட்ட நீங்க உபதேசம் வாங்கிக்க வரேள். பிரணவத்துக்கு உபதேசம் பண்ணறதுக்கு பரமேஸ்வரனுக்கு உத்தரவு கொடுக்கிறார் சுப்பிரமணியர். நீங்க உபதேசம் வாங்கிக்கோங்க, பிரணவத்துக்கான பொருளை நான் சொல்றேன். ஆனா இந்த மாதிரி கும்பல் எல்லாம் சேர்த்துண்டு வரப்படாது. சும்மா பிள்ளையார் அழைச்சுண்டு வர்றது, அம்மாவை அழைச்சுண்டு வர்றது, சிவகணங்கள் அழைச்சுண்டு வர்றது ஒத்தரும் வரப்படாது. நீங்க மாத்திரம் தனியா வரணும், வேற யாரோடையும் வரப்படாதுன்னு உத்தரவு போட்டாரா சுப்பிரமணியர் சுவாமி மலையில. அதனால ஒரு ஒரு க்ஷேத்திரத்திலையும் ஒரு ஒரு அங்கத்தை வந்து நிறுத்திட்டு தான் மாத்திரம் சுவாமி மலைக்கு வரார் பரமேஸ்வரன். அப்போ கணபதியை நீ இங்கேயே இருன்னு நிக்க வச்ச ஸ்தலம் தான் கணபதி அக்ரஹாரம் அப்படின்னு சொல்லுவா. அம்பாளை நிக்க வச்ச ஸ்தலம் இன்னைக்கும் பேரு உமையாள்புரம்னு பேரு. அந்த க்ஷேத்திரம் இன்னைக்கும் இருக்கு. குங்கும சுந்தரின்னு அந்த க்ஷேத்திரத்துக்கு அம்பாளுக்கு ஆச்சரியமான ஒரு சக்தி பீடம் அது. ஸ்ரீசக்கரமேருக்கு மத்தியத்திலேயே ராஜராஜேஸ்வரன் நிக்கிறா. உமையாள்புரம்னு பேரு அம்பாளுக்கே. குங்கும சுந்தரின்னு ஆச்சரியமான ஒரு திருநாமா அந்த க்ஷேத்திரத்துல. அப்படி கணபதியை ஸ்தாபனம் பண்ண ஸ்தலம், கணபதியை நீ இங்க இருன்னு கணபதியை நிறுத்தின ஸ்தலம்ங்கிறதுனால.